Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய மாநாடான மே 18 இன எழுச்சி மாநாடு அப்படின்றது வந்து இன்னும் 2 நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. மேடை எல்லாமே தயார், அண்ணனும் தயார் பேசுறதுக்கு. அங்கே இருக்கிற வேலைகளை பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க கோவை உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பயங்கரமான விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவையை நோக்கி வந்து சென்னையில இருந்தும் சரி எல்லா ஊர்களில் இருந்தும் சரி படையெடுக்க தொடங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிலர்கிட்ட கார் இருக்கும், அவங்க நேராக காரில் வந்துருவாங்க, வந்துட்டு இன எழுச்சி மாநாடு அட்டன் பண்ணிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஆனால் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி நாளே வந்து தங்கிட்டு அடுத்த நாள் இருந்து அந்த இன எழுச்சி மாநாடு அட்டன் பண்ணிட்டு போவாங்க. அப்படியான நபர்களுக்கு வந்து நிறைய மண்டபங்கள் புக் பண்ணப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பாக 3 மண்டபங்கள் புக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இந்த 3 மண்டபங்களில் வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து தங்கிக்கலாம் அப்படின்றது வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே அது யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. எனவே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பட்டையாக குவிய போகிறாங்க கோவையை நோக்கி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அது நாளை காலையிலே ஆரம்பிச்சிடும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நாளை காலையிலிருந்து மிகப்பெரிய படை வந்து குவிய போகுது நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து கோவையை நோக்கி. கோவை மாநாடு மிகப்பெரிய மாநாடாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்றதுல வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. எனவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு மிக முக்கியமான மாநாடாக இருக்கும். எனவே மேடைகளும் பயங்கர தயாராக இருக்கு, அண்ணனும் தயாராக இருக்காங்க. இந்த மேடையானது தமிழ்நாட்டை மாற்றப்போகும் ஒரு மேடையாக இருக்க போது, நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய மேடையாகவும் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.